இன்றைய தத்துவம்: நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். குரோதி வருடம் கார்த்திகை எட்டு சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி மூன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் உத்திராடம்.
பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, வியாபாரிகள் தங்கள் தொழிலுக்கான முதலீடுகளை செய்வீர்கள். பணப்புழக்கம் மிகவும் அதிகமாக இருக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உத்தியோகத்தில் முக்கியமான கோப்புகளை முடிவெடுக்கும் போது கவனம் அவசியம். அரசாங்க காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நினைத்த காரியம் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறமாக அமைகிறது. ரிஷப ராசி அன்பர்களே, இன்று மனைவி உங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டினால் கோபப்படாமல் ஏற்றுக்கொள்ளவும். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. தேகத்தில் உற்சாகம் கூடும். தேகம் பளிச்சிடும். உறவினர்களின் வருகையால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறமாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, எதிரிகள் தங்கள் தவறுகளை உணருவார்கள். தம்பதிகள் வெளியூர்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் மேலதிகாரி உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டார்களே, இனி அவ்வாறு நடக்காது. உங்களுக்கு சாதகமாகவே நடந்து கொள்ளப் போகிறார். வாகனத்திற்கு அதிக செலவு செய்யும் சூழ்நிலை ஏற்படும். எனவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய நண்பர்களிடம் மிகவும் கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறமாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எதையும் மேற்கொள்ள வேண்டாம். நண்பர்களிடத்தில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இறைவனை பக்தியோடு பிரார்த்தியுங்கள். எல்லாம் நல்லவையாக நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறமாக அமைகிறது.
சிம்ம ராசி அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று உயர் பதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் முற்படுவர். உடல் நலம் சுகம் பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறமாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்று உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நன்மை நடக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. பிரிந்த உறவினர்கள் தேடி வந்து சேருவர். சொத்து வாங்குவது விற்பது போன்ற விஷயங்களில் லாபம் கிட்டும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பீர்கள். வரவேண்டிய உங்களுடைய பணம் கைக்கு வந்து சேரும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும் பச்சை நிறமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்கள் தேவைகளுக்கு உங்கள் நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். பெற்றோர்களின் கனவு பலிக்கும். பண விஷயங்களில் யாரையும் நம்ப வேண்டாம். உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறமாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொலைபேசி மூலம் நட்பு பலப்படும். வெளியூர் பயணம் மகிழ்ச்சி தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களுக்கிடையே கலகலப்பான சூழல் உருவாகும். புத்தகம் வாசிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். யோகாவில் நாட்டம் செலுத்துவீர்கள். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாகவே அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீல நிறமாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, பிள்ளைகளால் ஆறுதல் அடைவீர்கள். திருமண நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெறும். மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு ஆர்டர்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத மனபயம் விலகும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறமாக அமைகிறது.
மகர ராசி அன்பர்களே, இன்று உணவு விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நண்பர்கள் யாரிடமும் பகைத்து கொள்ள வேண்டாம். இது நாள் வரை உங்களிடம் பேசாமல் இருந்த நண்பர்கள் இனி தேடி வந்து பேசுவார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணவரவு சற்று தாமதமாக இருக்கும். உத்தியோகத்தில் அமைதியான போக்கே ந- நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறமாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இன்று உற்சாகம் மிகுதியாக இருக்கும். முகத்தில் புது பொலிவு கூடும். குடும்பத்தில் அமைதியை நிலவும். உத்தியோகத்தில் உங்கள் உயரதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். அரசியலில் நாட்டம் கூடும். உறவினர்களால் நன்மை உண்டு. உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் சிறந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறமாக உள்ளது. மீனராசி அன்பர்களே, இன்று உறவினர்களால் நன்மை உண்டு. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். நண்பர்கள் தேடி வந்து பழகுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்திருந்த வீட்டுக்கடன் கிடைக்கும். சமூக ஆர்வலர்களுக்கு மக்கள் செல்வாக்கு கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறமாக உள்ளது. தினமும் உங்களுடைய பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி.